Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So நம்ம இந்த இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மூணு மூணு எக்லிப்ஸ்க்கு அப்புறம் இந்த பௌர்ணமி உங்களுக்கு உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் என்ன விதமான பிளெஸ்ஸிங்ஸோ மாற்றங்களோ என்ன மாத விதமான செய்தி உங்களுக்கு தருது அப்படின்னு பார்க்கலாம். ஆல்ரெடி ஷஃபிள் பண்ணிட்டேன். Let's see cards one by one. Two of wands. I think இங்கே என்ன தெரியுது அப்படின்னா, உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்போ இல்லை இந்த லவ் ரிலேட்டடாகவோ உள்ள விஷயங்கள் அனைத்தையும் உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறாங்க. உங்களுக்கு இதில் என்ன பண்ணணும் என்ன அப்படின்ற ஒரு வெயிட்டிங்கில் நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு இது ரிலேட்டடாக வந்து நீங்கள் ஸ்டெப் எடுக்காமல் ஒரு யோசனையில் இருக்கலாம். சில பேருக்கு ரிலேஷன்ஷிப்போ ஆர் லவ்லேயோ சாய்ஸஸ் வந்து வரும் அப்படின்னும் பார்க்க முடியுது. Three of cups, wow. இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கிற இல்லைன்னா வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஒரு ஹாப்பினஸ் உங்களுக்கு இருக்க போகுது. Okay, eight of cups. Yes, சில பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய சந்தோஷத்துக்காக உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் மேபி உங்களுக்கு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் டிஸ்டர்பன்ஸ் இருந்தது அப்படின்னா, ஒரு ஒரு ரெண்டு விஷயம் பார்க்குறேன். ஒரு சிலர் வந்து இந்த தேர்ட் பார்ட்டிஸை விட்டு நீங்கள் விலகி போகிறத பார்க்க முடியுது. ஒரு சிலருக்கு தேர்ட் பார்ட்டியை வந்துட்டு விலகி போகிறத பார்க்க முடியுது. Okay, yeah, again three of swords. So third பார்ட்டிஸ்னால் ஏற்பட்ட காயங்கள் வந்து உங்களை விட்டு விலகி ஒரு ஹாப்பினஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது இந்த மூணு கார்டையும் வச்சு பார்க்கும்போது. This Moon, இந்த மூன் தான் உங்களுக்கு வந்து ஒரு சரியான வழிகாட்டுதல் கொடுக்க போகுது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில். கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ஹர்ட் ஆகிருக்கிறீங்க, ஓகேவா? தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனால் அதிலிருந்து என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு வழிகாட்டுதல் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. Four of swords. So healing அப்படின்றது ஏற்படும். ஸோ நீங்கள் அமைதியாக இருங்க. மனசுக்கும் சரி உடம்புக்கும் சரி கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுங்க. உங்கள் மைண்டை வந்துட்டு பேலன்ஸ்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. Okay, empress. Oh, so let's see. ஒரு சிலருக்கு அந்த உங்கள் உங்கள் பர்சனுடைய மதர் ஃபிகர் வந்துட்டு ஒரு தேர்ட் பார்ட்டியாக வந்து பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதனால வந்து உங்கள் பர்சனால் எதுவும் செய்ய முடியாமல் அவங்க ரொம்ப ஒரு மன கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்களால பிளான் மட்டுமே தான் பண்ண முடியுது, எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க முடியல. Okay, so five of wands. So நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் வந்து சண்டை போடுறதுக்கு தயாராக இல்லை, இந்த ட்ராமாக்கெலாம் நான் தயாராக இல்லை, இந்த போராட்டத்துக்கு நான் தயாராக இல்லை, நான் இதுலேருந்து விலகுறேன், இல்லை அது இதிலேருந்து இந்த போராட்டத்துலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு கண்டிப்பாக ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு இந்த மூணு மூலமாக கிடைக்கும். அண்ட் சேரியட். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து எப்படின்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் உள்ள போராட்டத்திலேருந்து விலகி உங்களுடைய ஃபோ உங்களுடைய முன்னேற்றத்தில் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது அவசியம். Eight of swords. நீங்கள் என்ன பண்ண தேவையில்லை அப்படின்னா, அதிகமாக மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டாம். அது இதுன்னு போட்டு மனசை குழப்பிக்க வேண்டாம். ஓகேவா? நீங்கள் வந்து அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து விலகி உங்களுக்கான ஒரு நியூ டைரெக்ஷனை தான் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ கம்ப்ளீட்டாக உங்கள் மேலே வந்துட்டு டிவைன் ஃபெமினின் மேலே அதிக அக்கறை இங்கே காட்டுறாங்க universe. ஓகே, ஸோ இங்கே என்ன தெரியுதுன்னா, நீங்கள் சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் பார்க்கும்போது மேபி உங்கள் பர்சன் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இது வரைக்கும் இந்த பிரச்சனையை பார்த்த விதத்தை கொஞ்சம் மாற்றி யோசிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. பாட்டமில் பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ். நீங்கள் இப்போதைக்கு தற்சமயம் மூவ் ஆன் பண்ணுறது நல்லது. ஸோ that அவங்க உங்களை ஸ்பை பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்காக எஃபோர்ட் போட்டு வெயிட் பண்ணுறதுக்கும் தயாராக ஆவாங்க. Six of pentacles. So somewhat அவங்கள்ட்டேருந்து unexpected ஒரு மெசேஜோ ஒரு டெக்ஸ்ட்டோ ஏதோ ஒன்று உங்களுக்கு வரலாம். ஸ்டார். ஸோ ஹீலிங் அலோவ் பண்ணுங்கள். சுச்சுவேஷன் பேலன்ஸ் ஆகும், ஒரு நியூ பிகினிங் இருக்கும். Okay, six of cups, six six பார்க்குறோம். எஸ், பழைய மெமரிஸ்னால உங்களுக்கு வந்துட்டு மன உளைச்சல்கள் ஏற்படலாம். அண்டு பட் அதிகமாக வந்து மன ஐ மீன் பழைய மெமரிஸ் வந்து வரும். சம்வாட் டெசிஷன் எடுக்க முடியாமல் இருக்கலாம். ஓகே, பட் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் அதே தான், உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து வரும். What else in this relationship please spirit? Nine of wands, justice, hangman, king of swords. I feel இங்கே உங்கள் பர்சன் வந்து எந்த ஸ்டெப்புமே எடுக்காமல் இருக்காங்க. சரியா? அவங்க வந்து எதையும் எடுக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து நான் ஃபேஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். நீங்கள் அந்த உங்களுடைய ஒரு ஜஸ்டிஸ்க்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க. உங்களுக்கான ஜஸ்டிஸ் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அண்ட் ஆல்சோ இங்கே அவங்க பர்சன் என்ன பண்ணுறாங்கன்னா, விஷயங்களை டிலே பண்ணிகிட்டே இருக்காங்க இல்லையா, அதுக்கான ஒரு அந்த டிலேயை வந்துட்டு சரி பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ், அதை சரி பண்ணுறதுக்கான ஒரு பிளான் வந்து அவங்க எடுப்பாங்க. ஓகே, ஹானஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதை வந்துட்டு சரி பண்ணணும், ஆக்ஷன் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இதுவரை ஆக்ஷன் எடுக்காமல் டிலே பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு சரியான ஆக்ஷன் வந்து எடுப்பாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகேவா? So I feel this may be helpful for you. So thank you for watching. I will meet you in my next video. Take care. Bye.